நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானமும் உங்கள் குடும்பத்தை பாதிக்கும். உங்கள் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானமும் உங்கள் குடும்பத்தை போஷிக்கணும். நம்ம இந்த இந்த தீர்மானம் எடுக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளை பாதிக்குமான்னு என்று திங் யோசிக்கிறது தான் ராஜ்யத்தினுடைய மேன்மை. தனி மனிதன் இல்லை, நீங்கள் உங்கள் குடும்பம் பின்னாடி இருக்குது. ஆ பெண் ஜாதிக்கு ஒன்றும் தெரியாது, ஆ அந்த மனுஷனுக்கு ஒன்றும் தெரியாது, ஆ பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க, நம்ம இப்படி போய் அப்படி வரலாம். இல்லை, முதல்ல பாதிக்கிறது குடும்பம் தான். நீங்கள் ஊழியம் செய்யுங்க, நீங்கள் நிர்வாகம் உலகப்பிரவன் வேலை செய்யுங்க, எது பண்ணுங்க, ஒரு முதலீடு பண்ணுங்க, பாதிக்கப்படுகிறது குடும்பம். நம்ம நினைக்கிறது அது அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு எல்லாமே அவங்களுக்கு தான் முதல்ல தெரிய வரும். கடன் கட்டலைனாலும் சரி, நீங்கள் கடன் க பாதியிலே நின்னாலும் சரி, இல்லை ஜப்தி வந்தாலும் சரி, பாதிக்கப்படுகிறது வந்து குடும்பம் தான் முதல்ல. இது யதார்த்தமான உண்மையா. நிறைய பேர் அது தெரியறதில்லை. ஜபக்குறிப்பெல்லாம் கடனுக்கு எழுதுறது, சீட்டை கட்டுறது, அவன் ஓடி போடுறது, சீட்டை பிடிக்கிறது தெரிஞ்ச மாதிரி. கிறிஸ்வா விசுவாசிகள் சீட்டை பிடிக்கிறீங்களே, அந்த காசை என்ன பண்ணுவீங்க? வட்டி கூட்டுறது. போச்சா? ஏதேன் தொட்டில் பூந்தானா பிசாசு? பண ஆசை உள்ளே வந்துச்சா? இல்லை வட்டி கூடுற மூஞ்சா நம்பலாம்? இல்லை, அது ஒரு முக கலை இருக்குது. நீங்கள் கொடுத்தா உங்களுக்கு வட்டி வாங்க தெரியுமா? ஆசை, பண ஆசை, இப்படி போட்டு அப்படி போட்டு அதில் போட்டு இதில் போட்டு ஒன்றும் இல்லை, நம்ம தள்ள பெரிய கல்லை தூக்கி போட்டு போயிடுவோம். சீட்டு கட்டினா பிடிக்கிறவனை துரத்தின்னு ஓடணும், சீட்டு பிடிச்சா போட்டவன் துரத்தின்னு வரும், அவனை பார்த்து ஓடணும். இதில் எத்தனை விசுவாசிகள் மாய்த்து கொள்ள போயிருக்கிறாங்க கதவை அடைச்சிட்டு. வெளில ஜனங்க வந்து க கதவை தட்டி உள்ள யார் பாதிக்கப்படுறது? இதெல்லாம் உங்க தவறான முதலீடுனால பாதிக்கப்படுறது யாரு? குடும்பம். ஏய், இதுக்கெல்லாம் வந்து கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை தரமாட்டாரா? இது தேவன் நியமமும் சேர்ந்து தூஷிக்கப்படும். எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்ய துணிந்து காக்கப்பட்டிருக்கிறாங்க. எத்தனை பேர் சொத்துக்களை இழந்திருக்கிறாங்க, தகாத முதலீடு. என்ன இதெல்லாம் வந்தெல்லாம் இதெல்லாம் தேவன் கொடாத காரியம். ம் தேவன் கொடாத காரியத்தில் நீங்கள் பயணப்படுவீங்க, பாபேல் கோபுரத்தை கட்டுவீங்க. என்ன ஆ அதுக்கு தேவன் உதவி செய்யணும்னு நம்ம ஜெபிப்போம். அதெல்லாம் சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வர. கர்த்தர் வீட்டை கட்டாரார்கள் வீடு கட்டுற பிரயாசம் விருத்தா. எது உனக்கு உகந்ததோ, எது உனக்கு செவையானதோ, எது உனக்கு புகழ்ச்சி உள்ளதோ அதையே சிந்தித்து கொண்டிரு. எது செய்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் பண்ணுற செலவு கூட சொல்கிறேன், உங்களுக்கு அது ஒரு அது ஒரு வரவை உண்டு பண்ணணும், அல்லது ஒரு அதிக செலவை மிச்சம் பண்ணணும். ஆமாம், சில பேரெல்லாம் பியூட்டி பார்லர் போவாங்க.
கோவிச்சு கொள்ள வேணாம், இப்படி பேசுகிறாரே பாஸ்டர்னு. அதுக்கு ரொம்ப செலவு பண்ணுவாங்க. நான்லாம் ஒரு வாட்டி தான் போனேன், யாரோ கூப்பிட்டு போனாங்கன்னு. அப்புறம் அங்கே இருக்கிறவன் பார்த்தா என் விசுவாசி ஆகிட்டான். அங்கே ஒரு கிறிஸ்துவ விசுவாசி, அவர் என் ஜெபத்தில் தொடப்பட்டு கடைசியில் அவரே எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, எது எங்கே கலக்கணும், எது அங்கே கலக்கணும், எது எங்கே வாங்கணும். நம்ம அது பயன்பாட்டில் இல்லைன்னா கூட நம்மளே நம்மளை வழியை நம்ம பார்த்துக்கலாம். நம்ம போய் அங்கே நிற்கணும்னு அவசியம் இல்லை. டைம், மணி, எனர்ஜி வேஸ்ட். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஹேர் கட்டு முதல் கூட நானே செல்ஃபாக பண்ணிக்கிறேன் அந்த ட்ரிம்மரை வச்சு. ஹேர் இல்லை தலையில், அது வேறு விஷயம் சொல்கிறேன். செல்ஃப் தான். சில பேருக்குலாம் சவரம் கூட சலூனுக்கு போய் பண்ணால் தான் அது திருப்தியாக இருக்கும். சிலர் நான் பார்த்துருக்கேன், இஸ்திரி கூட பண்ணுறப்போ செலவு செலவு பண்ணுறது சொல்கிறேன். துணிகள் கடையில் கொடுத்து பண்ணால் தான் சில பேருக்கு பிடிக்கும். எனக்கு வீட்டில் பண்ணால் தான் பிடிக்கும். டேஸ்ட் டிஃபர் சொல்லாதீங்க. இதெல்லாம் நம்மளை வந்து சிக்கனப்படுத்துகிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு துண்டு பெரிய தொ தொகையாக மாறிடும். ஒரு விஷயத்தை கொடுக்க முடியலன்னா, அந்த காசு கொடுக்க முடியலன்னா அசிங்கமாக வேறு எதுவுமே இல்லை. தேய்க்கிறான் தேய்க்கிறான் தேய்க்கிறான், அப்படி தேய்ச்சி ஆயிரம் ரூபாய்க்கு தேய்ச்சிட்றான் துணியை. அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு மாதம் கொடுக்க முடியல இஸ்திரி போடுற கடைக்கு. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஏன் அயன் பாக்ஸ் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி வீட்டில் வச்சு செய்ய டைம் இல்லை. அந்த டைம் எல்லாம் மேனேஜ் பண்ணி வாழ்றது தான் வாழ்க்கை. இது வந்து ராஜ்யத்தின் சத்தியம். இது ராஜ்யத்தினுடைய மனநிலை. சின்ன சின்ன விஷயம்தான். எது நீங்கள் விரும்புகிறீர்களோ அது உங்களுக்கு உகந்ததா என்று நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தயவு செய்து சொல்கிறேன், அது உங்களுக்கு உகந்ததா என்று நீங்கள் பார்த்து கொண்டே ஆக வேண்டும். அதை நான் விரும்பினேன், நான் அதை செய்து தான் முடிப்பேன்னு சொன்னால் அது சரி கட்டு சரிப்பட்டு வராது. அது சரியும் கிடையாது. அது அது ஜபத்திற்கு கர்த்தர் செவி கொடார் என்றே சொல்லலாம். உங்களுக்கு கேட்கப்படாத ஜபங்களுக்கு அதுதான் சொல்கிறேனே, யார் யாரெல்லாம் இந்த ஆவணங்கள் சமர்ப்பிக்கல, இது கடைசி நாள், இந்த மாதம் கடைசி மாதம்ன்ற மாதிரி தெரியாத தவறுகளுக்கெல்லாம் இந்த கிருபை நாட்களே முடிச்சு கொள்ளுங்க. இனி நீங்கள் வாழப்போகிறது பரலோகத்தை பூமியிலே வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட முடியும் என்பது தான் ஆழமான சத்தியம். அது சாத்தியமா என்றால் சாத்தியம். நீங்கள் இந்த இந்த படிவத்துக்குள்ளே நீங்கள் வருகிற பொழுது உங்களுக்கு நண்பர்கள் பகர்லாம் மாறிடுவாங்க. லூசாடா நீன்னு கேட்பாங்க. எல்லாம் சேர்ந்து செலவு பண்ணவங்க, எல்லாம் ஜாலியாக இருந்தவங்க இப்போ ஹோலியாக நீங்கள் மாறுறீங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உகந்த ஒரு நற்கந்தமாக இருந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு பேசும் பொருளாக மாறிடுவீங்க. பாத்தியா அவர் எவ்வளோ திமிராயிட்டான், பாத்தியா அவர் அப்படி மாறிட்டாராம். விமர்சனங்கள் பிற பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை. அது கொஞ்ச நாள் அது உங்களுக்கு தனித்து பண்ணிடும். அப்படியே அது நீங்கள் தனியாக மாறிடுவீங்க. தனியாக விட மாட்டார் கர்த்தர். எங்கே போனாலும் கர்த்தர் உங்களோடு இருப்பார். அப்போதான் இந்த வசனம் வரும், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அது வரைக்கும் நம்ம தான் கர்த்தரை பிடிச்சி தொங்குற மாதிரி இருக்கும். ஆமாம், உபாசிக்கிறோம் கேட்கல, ஜெபிக்கிறோம் கேட்கல, ராஜபம் பண்ணுறோம், பகல் ஜெபம் பண்ணுறோம். ஏதோ ஒரு குறிப்பு தான் உங்களை ஒரு விக்கிரகமாக மாற்றுது. ஜப குறிப்பே விக்கிரகம் மாற்றுது. நீங்கள் தெரியாமல் மோதி கொண்டிருக்கிறீங்க, கூர்மையை கையை கரத்தில் பிடித்திருக்கிறீங்க. ஃப்ரீயாக விடுங்க. ஜப குறிப்பெல்லாம் ஜெபிக்காம கம்முன்னு உட்காருங்க. இயேசு நாமத்தில் கர்த்தர் சமூகத்தில் உட்காந்து பாருங்க. ஐயோ, இன்னிலேருந்து ஆரம்பிச்சு பாருங்கம்மா, ஆரம்பிச்சு பாருங்க ஐயா, எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்ததுன்னு பாருங்க. பழகிடுச்சு ஐயா, பழகிடுச்சு. கேட்டு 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 அது கடைசியில் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. நம்ம துணிக்கைகளுக்காக கர்த்தரை அழைக்கலை, துணிக்கைகளுக்காக அழைக்கலை. நம்ம நாய்க்குட்டிகள் அல்ல, பிள்ளைகள், ராஜ்யத்தினுடைய புத்திரர்கள். என்ன, நம்ம ராஜ்யத்தினுடைய புத்திரர்கள். நமக்கு மூல பங்கே நமக்கு நமக்கு மூல பங்கே கிறிஸ்து தான். அவர் விரும்புகிறது என் வாழ்க்கையில் இருந்தால் மட்டுமே போதும். அது திருமணமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வாசலாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், அல்லது உறவுகளாக இருக்கட்டும். உறவுகளே சொல்கிறேன். அவர் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டார், அவங்க வீட்டுக்கு தான் போவாருன்னுவாங்க என்னையே. ஏன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் பாஷாக இருக்கிறாங்கல்ல, அதனால தான் அவர் அவங்க வீட்டுக்கு போவார். நான் சொல்கிறது விசுவாசிகள் சொல்கிறேன், எங்கள் உறவின் முறையிலே சொல்கிறேன். அது தகப்பன் வீடோ தாய் வீடோ யாராக இருந்தாலும் அது உறவு இல்லையா, அது விசுவாசியின் மார்க்கத்திலே வந்திருக்கு. அதனால நான் மெய்ப்பனா அந்த வீட்டில் கால் வைக்கிறேன். இல்லை இல்லை நம்ம வீட்டுக்குள்ள வரமாட்டார் அவருன்னுவாங்க. ஒரு பகை உண்டாச்சா? ரொம்ப சந்தோஷம் ஐயா. கிறிஸ்துக்குள்ளே சொல்கிறேன், நீங்கள் எங்கே போனாலும் பகைக்கப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். ஆனால் தேவனுடைய நேசத்தை அதிகரித்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான ஜனங்களை கர்த்தர் எழுப்புவார். பத்து பேர் பகைச்சாலும் அதனால இந்த பத்து பேர்னால வர வேண்டிய நன்மை ஒரே மனுஷனை எழுப்பி அந்த நன்மையை கர்த்தர் கட்டளையிடுவார். நன்மைக்காக நம்ம வாழல, நம்ம வாழ்றது பூமியில தேவனுக்காக வாழ்றோம். எதற்காக நான் பூமியில இருக்கணும், அதுக்காக நம்ம மாய்த்து கொள்ளணுன்றது அல்ல அர்த்தம். இல்லைன்னா எப்படி இருக்கும்னா, இந்த படிவத்துக்குள்ளே வரலன்னா ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துரும், நான் வேணாம், நான் சோர்ந்து போயிட்டேன், எனக்கு தலை காட்ட முடியல, பொண்ணு கல்யாணம் ஆகலை, பொண்ணுக்கு குழந்தை பிறக்கல, வீடு கட்டல, வீடு கட்டின வீடை முடிக்கல, எனக்கு பொருளாதார பிரச்சனை இருக்குது, எனக்கு நோய் இருக்குது, வயசாகுது, பிள்ளைங்களுக்கு கரை சேரல, அவ்வளோதான், கண்களிலிருந்து தண்ணீர் தார தாரையாக வந்து கொண்டே இருக்கும். உணர்ச்சி வசப்படுகிறவனுக்கு தேவன் இறங்க மாட்டார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த இந்த அங்கலாய்ப்பின் ஜெபம் எதில் முடிய தெரியுமா? ஆண்டவரே, நான் பூமியில் இருக்கிறத காட்டில் என்னை எடுத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொண்டா நலமாக இருக்கும். யோனா ஜெபிக்கிறார் அந்த ஜெபம். ஏன் நல்ல சூழ்நிலை ஜெபிக்கிறாரா? என்னை எடுத்துக்கொண்டா நலமாக இருக்கும்னு? இல்லை, வழிகள் சரியில்லை, தாறுமாறான ஜீவியம். ஒரு குறிப்பிட்ட ஜனத்தை அவர் வெறு வெறுக்கிறார், ஒரு குறிப்பிட்ட ஜனத்தை அவர் நேசிக்கிறார். இவர் எந்த ஜனத்தை வெறுக்கிறாரோ அந்த ஜனத்திட்ட கர்த்தர் அனுப்புகிறார். அதில் தான் மூட்டிச்சு இவருக்கும் கர்த்தருக்கும்.
ஆமாம், தேவனோடு சஞ்சரின்னு சொன்னால் இவர் மனதில் பட்டதெல்லாம் பேசுகிறார். மனசில் ஒன்று வச்சுன்னு வெளில ஒன்று பேச முடியாது கர்த்தர்கிட்ட, அது வேற விஷயம். உனக்கு எதுக்கு ராஜ்யத்தினுடைய புத்திரர், உங்களுக்கு என்னத்துக்கு இந்த வம்சாவளி பிரச்சனை, உங்களுக்கு எதுக்கு இன பிரச்சனை, உங்களுக்கு எதுக்கு மொழி பிரச்சனை? திட்டினானா கூட சரி, நம்ம இனத்தை திட்டினா கூட எனக்கு உரைக்க உரைக்காது, எனக்கு உரைக்காது. சரி திட்டிட்டு போகிறான், என்னடா நம்ம மொழியை திட்டுறான். நம்ம மொழி இல்லைடா, நம்மளுக்கு மொழியே கிடையாது, எந்த மொழியும் நிரந்தரம் இல்லை. மௌன மொழி தான் நமக்கு சொந்தமான மொழி. தமிழும் சரி இங்கிலீஷும் சரி. இனமோ ஜனமோ நம்ம குடும்பமோ, எந்த இகழ்ச்சி என்பது அந்த உணவிலே ஒரு பெரிய பங்கு மாதிரி எனக்கு. இகழ்ச்சி சொல்கிறேன், விமர்சனம், இகழ்ச்சி, என்ன புகழ்ச்சி என்பதெல்லாம் அது நமக்கு ஆபத்தான காரியம், ஆபத்தான காரியம் அது. பரிசுத்த ஜாதிகள் இப்படி தான் இருக்கணும். இது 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 வந்து பரலோகத்தினுடைய சு ஒரு ராஜ்யத்தினுடைய பழக்க வழக்கங்கள். இது ஹெவன்லி கல்ச்சர், கிங்டம் கல்ச்சர். உங்களுக்கு இது தெரிந்தா கர்த்தர் இறங்கி வந்துடுறார். இது தெரியலையா நம்ம கர்த்தரை இப்படி தான் ஜெபம் இருக்கும். என் ஜீவனை எடுத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, விடிய போகுது, கடங்காரன் வரப்போகிறேன், எவன் தான் வரட்டும் ஐயா, என்னை கெட்ட வார்த்தையில பேசுவான், பேசிட்டோம், கடன் முடிய போகுது, ஆனால் மறுபடியும் வாங்க மாட்டேன்னு என்ன என்ன உறுதி? பலப்பட்ட பிறகு கர்த்தருக்கு ஆட்டம் காட்டுற ஜனங்கள் ஆகிடக்கூடாது இல்லையா? ஆ, அதில் உறுதியாக நீங்கள் you should earn the trust of the trust from the Lord. கர்த்தர் உங்களை நம்பணும், நம்பலை, இது சத்தியம், இதுதான் மறை பொருளே. கர்த்தாவே நீர் என்னை நம்புவீரா? நம்புறீங்க நீங்கள் கர்த்தர் நம்புற மாதிரி நீங்கள் நடிக்க முடியுமா? அவர்கிட்ட நடிக்க முடியுமா? முடியாது. அப்போ உண்மை நமக்குள்ள நிலைநாட்டுறோம். உண்மை எப்படி நிலைநாட்டுறது? ஆ, இந்த ராஜ்யத்தினுடைய வார்த்தைகள், ராஜ்யத்தினுடைய சிந்தை. ஆமாம், எத்தனை பேரை பார்த்து கர்த்தர் சொன்னார் புறஜாதிகளை, இவன் நம்ம ராஜ்யத்துக்கு தூரமானவன் இல்லை, நீ மார்க்கத்தின்படி போதகனாக இருக்க வேண்டிய நீ இஸ்ரவேலில் போதகனாக வர வேண்டியவன் நீ, இப்போ வந்து கேட்குற மறுபடியும் பிறக்குன்னா நான் எப்படி பிறக்கிறதுன்னு கேட்குறேன், ஏற்கனவே பிறந்துட்டேன்னு கேட்குறேன். அவர் ஞானஸ்தானத்தை குறித்து சொல்கிறார். இவன் சொல்கிறான் மறுபடியும் நான் எப்படி பிறப்பேன், நான் ஏற்கனவே பிறந்து இவ்வளோ பெருசாகிட்டேன்றான். ஒரு யூத ஆசாரியன். என்ன நிக்கொதேமோஸ், மார்க்கத்தின்படி நீ வந்து வளர்ந்துருக்கிற, ஆ ஆவியின்படி வளரல, ஏன்? ராஜ்யத்துக்கு தூரமானவன் இல்லை. அது தெரிந்தவதான் நிறைய பேர் ராஜ்யத்துக்கு தூரமானவன் இல்லை. இஸ்ரவேலுக்குள்ளே இப்படி பார்த்தது இல்லை. ராஜ்யத்தின் சிந்தை தரித்தவர்கள் கொஞ்சம் பேர் தான், அழைக்கப்பட்டுள்ள அநேக, தெரிந்து கொள்ளப்பட்ட சிலர். இப்போ பாருங்கள், நீங்கள் எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டீர்கள் தெரியாது, எதற்காக ஆலயத்து வருகிறீர்கள் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். வருகை வருகையில் ஒரு நாள் வந்தோடனே எடுத்துக்கொண்டு போறாருன்றது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சத்தியம்னு சொல்வதுக்கான காரணம் என்னென்னா, வருகையில் ஜெயம் எடுக்க முடியாது. திடீர்னு வர எக்ஸாம் வைக்கிறேன், பைபிள் டெஸ்ட், நானே உங்களுக்கு வியாழக்கிழமை வரீங்க, ஆசையாக விசுவாசமாக வரீங்க, ஏதோ ஆண்டவர் பேச போகிறாருன்னு. இல்லை இல்லை நான் உங்களுக்கு பைபிள் டெஸ்ட் வைக்கிறேன்னாக்கா முதல்ல என்ன பண்ணுவீங்க? ப்ரிப்பேர் ஆகல. திடீர்னு கூப்பிட்டு வைக்கிறதுக்கு என்ன ஐயா? அதுக்கு தான் வருகை திடீர்னு வந்தால் டக்குன்னு எடுத்துக்கொள்ளப்பட முடியுமா முடியாதா நீங்கள் தான் தீர்மானிக்கணும். நீங்கள் ஜெபிக்கிறதுனால வருகையில் போய்டும்னு நினைக்காதீங்க, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. உபவாசிக்கிறதுனால போய்டும்னு நினைக்காதீங்க. பரிசுத்தமாக வாழ்நாள் போய்டும்னு நினைக்காதீங்க. ராஜ்யத்தினுடைய ஞானம் இருந்தால் மட்டும்தான் நம்ம போக முடியும். அந்த போகிற இடமும் நமக்கு புதுசாக இருக்காது. சத்தியமாக சொல்கிறேன், போகிற இடமும் நமக்கு புதுசாக இருக்காது. அந்த பழக்கம் இங்கே நம்ம கடைபிடிக்கிறோம். That's heaven on earth. I'm sorry, heaven on earth. இந்த பூமியில் இந்த பரலோகத்தை நீங்கள் கொண்டு வருகிறீங்க. அப்போ என்ன நடக்கும்? பரலோகம் உங்களுக்கு புதிய இடமா இருக்காதுன்னு சொல்ல வரேன் நான். இப்போ அக்கம் பக்கம் சண்டையிலேருந்து நீங்கள் வஸ்திரத்துலேருந்து உங்களுக்கே உங்கள் மனசாட்சிக்கே தெரியும், இது நமக்கு உகந்ததல்ல, இது நமக்கு உகந்ததல்ல, இது நமக்கு உகந்ததல்ல, இது நமக்கு உகந்ததல்ல. ஒரு பர்ச்சேஸ் விஷயத்தில் கூட சொல்கிறேன் நான். ஒரு விஷயம் வாங்குறீங்க, ஒரு பொருளோ ஒரு நிலமோ வாங்குறீங்க, நம்ம எவ்வளோ கம்மியாக வாங்குறோமோ அதான் நம்ம ஞானம் நம்ம நினைப்போம். இது இது வந்து நடைமுறை. சில சமயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்து பாருங்கள். எவ்வளோ கேட்குற? பத்து லட்சம். சரி, ஒரு லட்சம் எக்ஸ்ட்ரா தரேன், பரவாயில்ல, சந்தோஷமாக இரு. மனசு வருமா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் என்கிட்ட டீல் பண்ணுறவங்க ஒரு சில விஷயத்த ஊழியக்காரர் என்பதால் எனக்கு கம்மி பண்ணி நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க நிறைய விஷயம். அது கணக்குன்றதெல்லாம் கிடையாது. இது நான் கண்ணார நான் ருசிச்சிருக்கேன், சாட்சி சொல்கிறேன். ஆ அந்த மாதிரி விசுவாசிங்க இருக்கிறாங்கன்றதும் நான் சொல் தெரிவிக்க போகிறேன். ஒன்றும் இல்லை, சம்பளம் வாங்கணுன்னு முதல் சம்பளம் கர்த்தருக்கு, நம்ம விசுவாசிகள் அது கர்த்தருடைய மேய்ப்பை எனக்கு கொடுப்பாங்க. அப்போது ஒரு ஒரு நபர் வந்து வேலைக்கு போகிறாங்க. பதினஞ்சு நாள் பத்து நாள் சம்பளம் பிடிச்சிட்டான். ஏன்னா ஜாயின் பண்ணதே பதினஞ்சாந்தேதியோ பத்தாந்தேதியோ, இருபது நாள் சம்பளம் போடுறான். சம்பளம் மொத்த சம்பளமும் அவங்க அப்பா அம்மா கொடுத்து விட்டாங்க. மொத்த சம்பளம் எவ்வளோ? இருபதாயிரரூபா. இருபதாயிரரூபா அங்கிள் கவரில் போட்டு கொடுத்துரு. வந்த சம்பளம் எவ்வளோ? பதினஞ்சாயிரம். அதில் அந்த பிடிப்பு இந்த பிடிப்பெல்லாம் ஃபஸ்ட்டு மாதம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். கையில் வாங்கிட்டு பன்னெண்டாயிரம். மொத்த சம்பளம் இருபதாயிரம். ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் கவரில் போட்டு கொடுக்கறது வழக்கம். என்கிட்ட விசுவாசிகள் ஞானஸ்நானம் எடுத்தவங்க. இது கட்டாயம் இல்லை, இது அவங்கவுங்க தீர்மானித்தது. கர்த்தரால் உணர்த்தப்பட்டு அவங்க அப்படி ஒரு வழியில் வராங்க. பிள்ளைங்க நல்லாவும் இருக்காங்க. ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் இந்த எட்டாயிரம் ரூபாய் கால்குலேட் பண்ணி கொடுக்கல. இந்த மாதிரி விசுவாசிகளும் இருக்கிறாங்கன்னு சொல்ல வரேன் நான். இப்போது நம்ம சிந்தை எப்படி இருக்கணும்? இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குமா, இன்னும் கொஞ்சம் பேரம் பேசலாம், இல்லை கூடுதலாக கொடுத்து வாங்கு, இது கர்த்தருடைய பணம் வேஸ்ட்டாக போகக்கூடாது. இல்லை இல்லை நிறைய இடத்துல நம்ம காக்கும். இது நம்ம விட்டு கொடுக்கறதுக்கு சொல்கிறேன் நான். ஒன்று ஒரு மைல் நடக்க வச்சானா இன்னும் கூட ஒரு மைல் நட. நீங்கள் ரொம்ப பேரம் பேசாதீங்க, அது உங்கள் வாழ்க்கையில சுபீட்சத்தை உண்டாக்காது, தரித்திரத்தை உண்டாக்கும். ஞானமாக நடந்துக்கலாம், வேணான்னு சொல்ல. இல்லை சில விஷயத்தில் ரொம்ப போராடுறான், ரொம்ப சத்தாய்க்கிறான், ரொம்ப ஓட்டுறான், இல்லை கொடுத்து தான் ஆகணுன்றான், சரி வச்சுக்கோ போ, நன்மையை தீமையை தேவன் பார்த்துக்கொள்வார். நீங்கள் கொடுத்து கெட்டு போனவங்களே கிடையாது. ஆமாம், நான் அந்த மாதிரி நிறைய விஷயம் நான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு டிரான்சாக்ஷனை கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. ஆமாம், இது வந்து உண்மையிலே நடந்த ஒரு சம்பவம். கர்த்தர் சொல்கிறார் கொடு, என் மனசாட்சி சொல்கிறது கொடுக்காத, ஏன்னா அவன் அநியாயம் பண்ணுறான். எக்ஸ்ட்ரா நான் கொடுத்து அவனை காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு ஒரு ரெண்டு கடையில், நம்ம விசுவாசியோட கடையில். என் கையை விட்டு போகுது அது. ஆண்டவரே பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம், அந்த பத்தாயிரம் ரூபாயும் என்கிட்ட கொடுத்துருக்காரு கர்த்தர், மேலே போட்டு கொடுக்க. கடைசியில் கொடுத்துட்டேன், கர்த்தர் சொல்கிறாரேன்னு. கடைசியில் எனக்கு அந்த மாதமே லேப்டாப், அப்புறம் ஒரு ஃபோனு, என்ன அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கு. எத்தனை லட்சம் வாங்கியிருக்கோம்? பத்தாயிரம் ரூபாய் எங்கே, ரெண்டு ரெண்டே கால் லட்சம் எங்கே சொல்கிறேன் நான். இல்லை, இது ஊடகத்தில் போனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு மனிதன் உங்களை ஏய்க்கிறானா வஞ்சிக்கிறானா தெரிகிறதா? உங்களை உலக ஞானம் எல்லாம் காட்டிலும் நான் சொல்லுகிறதை கடைபிடிங்க, நீங்கள் விருத்தி அடைவீங்க, விருத்தி அடைவீங்க, நிச்சயமாலுமே விருத்தி அடைவீங்க. எந்த கால்குலேஷனில் நான் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றேன்? எதிர்பாராத அதிசயங்கள் நடக்கிறது இல்லைன்னு சொல்ல, விசுவாசிகள் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. இதை மெய்ப்பண்ணி இப்படிப்பட்ட ஒரு படிவத்துக்குள்ளே கர்த்தர் நடத்துகிற பொழுது விசுவாசியோட வாழ்க்கையிலே பாறாங்கற்கள் நகர்த்தப்படுகிறது. மிகப்பெரிய விஷயம், விசுவாசிகள் ஆசீர்வதிக்கப்படுகிறாங்க. ஸ்பிரிச்சுவலி, ஃபைனான்சியலி, அஃபிஷியலி, சோஷியலி. முக்காடு போடப்பட்டு நிந்தை அவமானம்லாம் அவங்களை விட்டு ஒரே நாளில் கர்த்தர் எடுத்து போட்டார். நான் சொல்கிறது விசுவாசிகள் சொல்கிறேன். ஒரு ஊழியக்காரனோட ஒப்பு கொடுத்தல் அந்த விசுவாசிகளுக்கென்று நீங்கள் எழுப்பப்பட்டது அல்லது உங்களுக்கென்று எழுப்பப்பட்ட தலைமைத்துவம், இதில் கர்த்தர் பயணப்பட செய்கிற பொழுது ஒரு மேய்ப்பனுடைய கீழ்ப்படிதல் விசுவாசிகளை ஆசீர்வதிக்கும். என் குடும்பத்தை மட்டுமல்ல, என் ஆவிக்குரிய குடும்பமாகிய உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இது வந்து சத்தியம். இது ராஜ்யத்தின் சிந்தை. ஒரு மனுஷன் எக்ஸ்ட்ரா பத்தாயிரம் ரூபாய் கேட்குறான், கண்ணுக்கு முன்னாடி கேட்குறான், ஆண்டவரே நான் இந்த படிப்பு படித்தேன், அந்த படிப்பு படித்தேன். இல்லை, இந்த படிப்பெல்லாம் நம்மளை காக்கும் தானே படித்தோம், பத்தாயிரம் ரூபாய் இழக்கிறோமே, பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க வேண்டிய பத்தாயிரம் ரூபாய் இழக்கிறோமே, அது இன்னொரு விசுவாசிக்கு போக வேண்டியது. அந்த பத்தாயிரம் ரூபாய் என் பாக்கெட்டுக்கு வர்றதில்லை. கொடு, நான் அவனை ஆசீர்வதிப்பேன். கொடுத்துட்டேன். மனம் ஓந்து கொடுத்தனா, மனம் வசந்து கசனத்து கொடுத்தனான்றது இல்லை. அந்த பத்தாயிரம் கொடுத்தா தான் நான் இடத்த காலி பண்ணுன்றான். ஆனால் ஆக்சுவலாக அந்த பத்தாயிரம் அவன் தரணும் நமக்கு. வாடகையும் கொடுக்கல, கரண்ட் பில்லும் கட்டல. ஆ எப்படி இருக்கும் எனக்கு? ஃபோன் அடித்தாலும் எடுக்கலை, எவ்வளோ பாருங்க, பரிசுத்தாவி கனி எங்கே? இதெல்லாம் நான் எனக்கு வச்ச சோதனையை நான் சொல்கிறேன், உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். கடைசியில் இதை செய்து முடித்த உடனே வானம் திறந்தது, மந்தையில் இருக்கிற ஆடுகள் செழிக்க ஆரம்பித்தது. மந்தையில் இருக்கிற ஆடுகள் கிட்டேருந்து வர்றது தான் பெரிய ஆசீர்வாதம் நான் நினைக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, இந்த இரவு வேளையில் பரலோகத்தினுடைய மனநிலைக்கு நம்ம பூமியில் இருக்கிற பொழுதே மறுரூபம் அடையணும். அதாவது சரீரம் இல்லை, மன மறுரூபம் அடையணும். Renew your minds. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, நீர் சொன்னதே சொன்னேன், ஆசீர்வதியும், அற்புதங்களை செய்யும், சபையை பார்த்து கொள்ளும், பரிசுத்த ஜாதியினுடைய மனநிலை தாரும். இயேசுவின் தெளிக்கிறோம், இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம், மழை பரிசுத்த ஸ்தோத்திரம்.